ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆன்லைன் செகண்ட் டே கிளாஸில் நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்கன்னா ஷேப்ஸ் பற்றி தான் நம்ம வந்து படிக்க போகிறோம். ஷேப்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடி டைப் வந்து என்ன மாதிரியான ஷேப்பில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல்லாக கற்றுக்கலாம். அதை எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணி இதுதான் நம்மளோட பாடி ஷேப் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல் டீட்டெயில்ஸாக கிளாஸில் வந்து பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், கேளுங்க. நம்ம சில டைமில் வெளில போயிருப்போம். வெளில போகும்போது யாராவது பார்த்துருப்போம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அப்போ நம்ம வந்து நினைக்கலாம், இந்த ட்ரெஸ்னால அவங்களுக்கு அழகா இல்லை அவங்களால அந்த ட்ரெஸ்ஸுக்கு அழகான? கண்டிப்பாக அந்த ட்ரெஸ்னால தான் அவங்களுக்கு அழகு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் போடும்போது தான் நம்ம அந்த இடத்துல அழகாகவே இருப்போம். ஓகேவா? சில டைமில் நம்ம என்ன நினைப்போம், அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் நமக்கு அழகாக இருக்குமா அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாது. எந்த ட்ரெஸ்ஸுமே நம்மளோட பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டால் தான் நம்ம வந்து எப்பவுமே லுக்காக இருப்போம். அப்போ உங்களோட பாடி ஷேப் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸை நீங்கள் வேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் லுக்காக தெரிவிங்க. வாங்க, என்னென்ன ஷேப்ஸ் இருக்குது அதையும் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணி இவங்க இந்த ஷேப்பு தான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மளோட கிளாஸில் வந்து பார்க்கலாம். வாங்க கிளாஸில் போகலாம்.
பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு 5 டைப்ஸ் ஆஃப் பாடி ஷேப் வந்து இருக்குது. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா apple, pear, rectangle, triangle and hourglass. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட 5 டைப்ஸ் ஆஃப் பாடி ஷேப். இது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து பிக்சரில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஷேப்புமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அது கீழே நான் வந்து எழுதியிருக்கேன் என்னென்ன ஷேப் இருக்குங்கிறத நம்ம வந்து காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி தான் நம்மளோட ஷேப் வந்து இருக்கும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 4 டைப்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட்டும் தேவைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா shoulder, chest and waist and hip. இதோட மெஷர்மெண்ட் எடுத்தால் நாம் வந்து என்ன மாதிரியான பாடி ஷேப்பில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அவங்கவுங்களுக்கு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்து அதோட பாடி ஷேப் என்ன அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இப்போ ஒவ்வொரு பாடி ஷேப்பும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரெக்டாங்கிள். இந்த பாடி ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் அண்ட் ஹிப் வந்து சேமாக இருக்கும். பட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மாலர் தென் ஹிப்பாக இருக்கும். வேஸ்ட் வந்து ஸ்மாலர் தென் பஸ்ட்டாக இருக்கும். இதோட ரேசியோ வந்து பார்த்திங்கன்னா 3:3:3 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த பாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்டாங்கிள் பாடி ஷேப்பாக இருப்பாங்க. இந்த செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்டாங்கிள் பாடி ஷேப். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஆப்பிள். இந்த பாடி ஷேப் வந்து எப்படி இருக்குன்னா ஷோல்டர் வந்து சாஃப்டாக இருக்கும், பட்ஸ் வந்து லார்ஜாக இருக்கும், ஹிப்பு வந்து நேரோவாக இருக்கும். இதோட ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 4:4:3. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் சைஸ் பாடி. இவங்கள ரவுண்ட் பாடி ஷேப் கூட நம்ம வந்து சொல்லலாம். இந்த செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் பாடி ஷேப்புடைய செலிப்ரிட்டிஸ். நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பியர் ஷேப். இவங்களோட ஹிப்ஸு வந்து wider than butts and shoulder. அதுக்கப்புறமா ஸ்மால் பஸ்ட் இருக்கும், ஷோல்டர் வந்து நேராவாக இருக்கும். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பியர் ஷேப். இவங்களோட ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 3:2:4. இந்த செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பியர் ஷேப்புடைய செலிப்ரிட்டிஸ்.
நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹவர் கிளாஸ். இவங்களோட body shape வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்ஸும் அண்ட் ஹிப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கும். வேஸ்ட் லைன் மட்டும் பார்த்தீங்கன்னா மச் ஸ்மாலர் தென் பட்ஸாக இருக்கும். எல்லாத்தையும் விட ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும். இவங்களோட ரேஷியோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 4:2:4. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ரேஷியோ. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹவர் கிளாஸ் வந்து உடைய body shape வந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் body shape. இவங்களோட body வந்து பார்த்திங்கன்னா வி ஷேப்பில் இருக்கும். இவங்களோட ஷோல்டர் வந்து பெருசாக இருக்கும். ஹிப்பு வந்து நேரோவாக இருக்கும். பஸ்ட் அண்ட் வேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மாலாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் body shape. இந்த செலப்ரிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் body shape உடைய செலப்ரிட்டிஸ். பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய body shape எல்லாமே நான் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் என்ன மாதிரியான body ஷேப்பில் இருக்கீங்கிறத நான் சொன்ன மெத்தட் பிரகாரம் நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணி நீங்கள் என்ன body ஷேப்பில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள்.
இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஷேப்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து கேளுங்க. யாராவது ஜாயின் பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் வந்து கேளுங்க. நான் வந்து டவுட் வந்து கிளியர் பண்ணுறேன். இன்னும் யாராவது ஃப்ரீயாக டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்களுக்கு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.